அடுத்தது வந்து ராகு பகவானின் பலம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கருப்பு நிற நாய்க்கு உணவு போடுறது நல்லதுங்க. சரிங்களா? கருப்பு நிற நாய்க்கு உணவு போடுறது நல்லது. அதே மாதிரி நம்ம கூட பிறந்தவங்க யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செஞ்சாலும் ராகுவோட பலன் கிடைக்கும். இப்ப வெளிநாடு போகணும்னா வேணும், நம்மளுக்கு ஏதாவது பணம் ரெட்டிப்பாகணும் பெருசாகணும் அப்படின்னாலும் ராகு பலம் வேணும். சரிங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகுங்க, நம்மளுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஆஹ் நம்ம கூட பிறந்த சகோதரர்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பா பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து ஸ்ரீ காளகஸ்தி போயிட்டு வரணும். சரிங்களா? அங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும் சிறப்பு. அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு ஆஹ் ராகு காலத்துல ராகு கால நேரத்துல நம்மளோட பூஜை அறையிலையும் கூட உட்கார்ந்து நம்ம பண்ணிக்கலாம். இல்லைன்னா துர்க்கை அம்மன் ஆஹ் கோயிலுக்கு போய் அங்க நெய் விளக்கு போட்டுட்டு வர்றது ரொம்ப ஒரு சிறப்பான பலன் நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ராகு பகவானின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இந்த நீல கலரு இல்ல கருப்பு கலரு இதை வந்து இதுல வந்து ஒரு பெட்ஷீட்டு, சரிங்களா? பெட்ஷீட்டு இதை வாங்கி கொண்டு போய் நம்ம யாருன்னா முதியோர்கள் உள்ள இல்லத்துக்கு நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? இது கொடுக்கலாம். அதே மாதிரி ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு என்ன தானம் வேணாலும் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை கொடுக்கணும். ஏழ்மை, ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க, வறுமையா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி என்ன பண்ணலாம்னா, ஏதாவது கோயிலுக்கோ இல்ல அன்னதான கூடத்திற்கோ, ஏதாவது அன்னதானம் பண்றாங்க இல்லையா, அந்த இடத்துக்கோ நீங்க என்ன பண்ணலாம்னா பூண்டு, கடுகு எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெங்காயம், இதை வாங்கி நீங்க என்ன பண்ணலாம், சனிக்கிழமை நாள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகு தசை, ராகு புத்தி, இதுல ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, இப்ப பணம் நிறைய லாஸ் ஆகுது அப்படின்னா அப்படிப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல சொன்னவங்க முதல்ல சொன்னதெல்லாம் ராகு பலம் கிடைக்கிறதுக்கு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஹ் நிறைய லாஸ் ஆயிட்டு இருக்கு, ராகுனால பிரச்சனை அப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்து கேது பகவான்.